ஐயோ ஈஸ்வரா, வருண்மாலா, அட கடவுளே, வருண்மாலா, என்ன இதெல்லாம்?
எல்லாத்தையும் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன் சுவாமி.
நீ மடிச்சு வைக்கல, கலச்சு போட்டுக்கிட்டு இருக்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர நேரத்துல தான் நீ துணியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் இப்படி போட்டு வச்சிருப்பியா? சீக்கிரமா எல்லாத்தையும் மடிச்சு உள்ள வை.
சரி, இப்பவே வைக்கிறேன்.
ஏய் இரு, வரும்போது அந்த இனிப்பை கொண்டு வா.
சொல்லுங்க சுவாமி.
அதான் அந்த தனிமணிக்கு தெரியாம நான் ஒளிச்சு வச்சனே அது.
ஆ,
சீக்கிரம் எடுத்துட்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு.
சரிங்க, இப்பவே கொண்டு வரேன்.
ஆ போ போ, போய் சீக்கிரம் கொண்டு வா. அட கடவுளே, வீட்டையே இப்படி ரெண்டாக்கியிருக்காளே இவ.
இந்தாங்க சுவாமி.
ஆ குடு குடு.
ம்,
ஆ என்ன இப்ப எதுக்காக நின்னுகிட்டு இருக்க வருண்மாலா? போய் சுத்தம் பண்ணு, எல்லாத்தையும் எடுத்து வை. விருந்தாளி வர நேரமாச்சு. ரொம்ப பெரிய எழுத்தாளர், அவர் என்னை பத்தி எழுத போறாரு. அப்படி என்னோட பேர் அவர் புத்தகத்துல வந்துச்சுன்னா அந்த நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு, அப்ப பெண்கள் ஆண்களுக்கு எல்லாம் என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிரும். உனக்கு ஆசை இல்லையா? உன் கணவனோட தெய்வீக பேரோட புகழ் கடல் தாண்டி பரவணும்னு ஆசை இல்ல?
ரொம்ப ஆசை இருக்கு சுவாமி. நான் இப்பவே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன்.
ஆ பண்ணு, நான் இங்க உட்கார்றேன்.
ஐயோ கடவுளே, என்னாச்சு சுவாமி? நீங்க எப்படி கீழே விழுந்தீங்க?
உன்னோட முட்டாள்தனத்தால தான்.
நான் அப்படி என்ன பண்ணேன்?
வாய மூடு. என் முதுகுல சுளுக்கு புடிச்சிருக்கு போல இருக்கு.
நீங்க நீங்க ஓய்வெடுங்க, நான் போய் உங்களுக்கு தைலம் கொண்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், அந்த பிஎஸ் எப்ப வேணாலும் இங்க வரலாம். நீ போய் சீக்கிரம் சுத்தம் பண்ணு போ. என்னை பத்தி கவலைப்படாத, என்ன நானே பாத்துக்கிறேன். நீ இங்க இருந்து கிளம்பு.
சரிங்க சுவாமி.
என்னோட சாவு என் பொண்டாட்டி கையால தான்.
கேளுங்க பேசவர்களே, அதாவது இந்த மாடு இருக்குல்ல மாடு, அதால இந்த சுவரை தாண்டி வர முடியாது.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி மாடு இதுக்கு மேல சாணி போட்டுச்சு?
<laughs> அப்படி இல்லைங்க, நீங்க என்ன கேக்குறீங்க? மாடு சாணி பூமியில தான் போடும், பூமியில தான்.
அப்புறம் எப்படி இதெல்லாம் வீட்டு மேல இருக்கு?
பேசவர்களே, நாங்க எப்படின்னு அதை காட்டுறோம், இருங்க காட்டுறோம்.
ஓ, நீங்க இப்ப சாணி பர போறீங்களா?
ஏ இல்ல இல்ல பேசவர்களே, நாங்க எப்படி சாணி போட முடியும்? எப்படி முடியும்?
<laughs> என்ன இதெல்லாம்?
இருங்க, நாங்க பண்ணி காட்டுறோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
இதுதான் என் கையில இப்ப சாணி உருண்டை இருக்கு, அதை நான் உருண்டை புடிச்சிட்டு இருக்கேன்.
தனி தனி, நான் விளக்கமா சொல்றேன், நான் சொல்றேன். இங்க பாருங்க, மாடு சாணி போடும் தானே, இங்க மாடு சாணி போட்டிருக்குன்னு நினைச்சுக்கோங்க. ஆ
அப்புறம் அத கொஞ்சமா எடுத்து இப்படி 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 செஞ்சு அத
அப்படி எடுத்து இப்படி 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 செஞ்சு அப்புறம் இத அப்படியே கொண்டு போய்
ஓ, <laughs> Funny.
இந்த கத்திரிக்காய் என்ன விலை?
குண்டுராவ்.
இல்ல, கத்திரிக்காய்.
குண்டுராவ்.
என்ன என்ன குண்டுராவ்?
என்னோட பேரு.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? உங்க பேரை வச்சு சாப்பாடா செய்ய முடியும்? கத்திரிக்காய் என்ன விலைன்னு சொல்லுங்க.
பண்டிதரே, பண்டிதரே, இனிமே நீங்க என் பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
ஏன் கத்திரிக்காவோட விலையை குறைச்சிருவீங்களா?
ஐயோ இல்ல, ஆனா நீங்க தயவு செஞ்சு என் பேரை சொல்லியே கூப்பிடுங்களேன்.
ஆனா இதுக்கு முன்னாடி நான் உங்களை பேரை சொல்லி கூப்பிட்டதும் இல்லல்ல. நீங்க உங்க பேரை என்கிட்ட சொன்னதும் இல்ல. இன்னைக்கு எதுக்கு திடீர்னு உங்க பேரை சொல்லி கூப்பிட சொல்றீங்க?
ஒரு வெளிநாட்டு விருந்தாளி வந்திருக்காருல்ல, விஜயநகரத்தை பத்தி எழுதுறதுக்காக.
ஆமா, அதுக்கு?
அதனால அவர் எழுத போற புத்தகத்துல என் பேரும் வரணும். அதனால தான் என் பேர் எல்லார்ட்டையும் சொல்றேன். எல்லாரும் என்ன காய்கறிக்காரங்க காய்கறிக்காரங்கன்னு சொல்றாங்க.
எப்படி இருக்கீங்க காய்கறிக்காரரு?
யாருக்குமே என் பேர் கூட என்னன்னு தெரியாது. யாருக்கும் என் பேர் கூட என்னன்னு தெரியலனா புத்தகத்துல எப்படி என் பேர் வரும்?
கடவுளே, விஜயநகரத்துக்கே இந்த வியாதி வந்துருச்சு. பீஸ் எழுதுற புத்தகத்துல எல்லாரும் அவங்களோட பேரு வரணும்னு நினைக்கிறாங்க. குண்டுராவ் அவர்களே, இந்த கத்திரிக்காய் என்ன விலை?
<laughs> ஒரு காசுக்கு கால் கிலோ. <laughs>
குண்டுராவ், கத்திரிக்காய் மழை வந்துதா என்ன இவ்வளவு மலிவா இருக்கு?
பண்டிதரே, மொத்த விஜயநகர்லயும் என்கிட்ட தவிர யார்கிட்டயும் மலிவான விலையில கிடைக்காது. ஏன் தெரியுமா? சமூக நலன் தான் என்னோட குறிக்கோள். நான் காய்கறி குறைஞ்ச விலைக்கு விற்கலனா அப்புறம் எப்படி என்னை பத்தி எல்லாருக்கும் தெரியும்? என்னை பத்தி யாருக்குமே தெரியலனா இந்த வரலாறுல என் பேரு எப்படி இடம் பெறும்?
ம், <laughs> இதுல கத்திரிக்காய போடுங்க.
<laughs>
நன்றி குண்டுராவ், உங்க ஆசை நிறைவேறதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்தாங்க ஒரு காசு.
பண்டிதரே, என்னோட பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, குண்டுராவ்.
என் பேரு ஞாபகம் இருக்குல்ல? என் பேரை மட்டும் மறந்துடாதீங்க.
ஆ குண்டுராவ்,
எல்லார்ட்டையும் சொல்லுங்க. ஆ, மறந்துடாதீங்க. இன்னைக்கு நான் இலவசமா கொடுத்தேன்னு மறந்துடாதீங்க, சரியா? நான் தான் கொடுத்தேன், எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க.
ஏதாவது விசேஷமா சமைச்சிருக்கீங்களா? இத்தனை பேர் நிக்கிறாங்க.
இல்ல பண்டிட்ஜி, எந்த விசேஷமும் இல்ல. நான் இவங்களுக்கெல்லாம் பூரியும் கிழங்கும் இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு? உங்க பிறந்த நாளா?
இல்ல இல்ல, பிறந்த நாள்லாம் இல்ல பண்டிதரே. நான் இவங்களுக்கெல்லாம் இந்த பூரியும் கிழங்கும் இலவசமா கொடுக்கலனா என் பேரை எப்படி எல்லாரும் ஞாபகம் வச்சுப்பாங்க? எல்லாரும் என்னை பத்தி பேசலனா வரலாற்று புத்தகத்துல என் பேரு எப்படி இடம் பெறும்?
ஆ, ஆமா, உங்க பேர் என்ன?
விஷ்ணு பிரசாத்.
விஷ்ணு பிரசாத் ஐயா, நீங்க கொடுக்கும்போது எல்லாரும் உங்க பேரை சொல்லிட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் உங்க பேரை சொன்னாதானே எல்லாருக்கும் உங்களை பத்தி தெரியும்.
அட ஆமா பண்டிதரே, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே.
பாத்தீங்களா?
ரொம்ப நன்றி பண்டிதரே, இனிமே பண்ணிடுறேன். எல்லாரும் கேளுங்க, விஷ்ணு என் பேரு, விஷ்ணு பிரசாத். இனிமே எல்லாரும் என் பேரை சொல்லி தான் கூப்பிடுறீங்க. அப்பதான் உங்க எல்லாருக்கும் கிழங்கும் பூரியும் கொஞ்சம் அதிகமாவே தருவேன். இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ரொம்ப நன்றி விஷ்ணு பிரசாத் அவர்களே.
ஆ, இந்தாங்க எடுத்துக்கோங்க.
நன்றி விஷ்ணு பிரசாத் அவர்களே.
பண்டிதரே.
இப்ப நீங்களும் என்ன பேரை சொல்லி தான் கூப்பிடணும்.
ஓ ஓ மன்னிச்சிருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணர் ஐயா, நீங்க இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு போய் பூரியும் கிழங்கும் கொண்டு வரேன்.
ஆ ஆ
இங்கே இருங்க, இங்கே இருங்க.
பாத்தியா ராமா, பேச அந்த புத்தகத்துல அவங்க பேர் எழுதணும்னு என்னெல்லாம் பண்றாங்கன்னு. ஆனா ஒண்ணு பாரு, நீ ஒண்ணுமே பண்ணல.
அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் பந்து. எனக்கு இந்த அளவுக்கு மூளை கொடுத்திருக்காங்கல்ல, அதனாலதான் நான் எதுவும் பண்ணாம இருக்கேன். இங்க இருக்கிற எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு.
வாங்க உட்காருங்க. வருண்மாலா, இவரு பிஎஸ் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க தான் அழகி.
பைத்தியம் உனக்கு என்ன பேசுற நீ? சுவாமி சாபம் கொடுங்க இவனுக்கு, இவனை சாம்பலாக்குங்க. என்ன அரக்கின்னு சொல்றான்.
அமைதி அமைதி அமைதியாரு வருண்மாலா. மொழி சரியா தெரியாது. அவரு உன்ன அழகின்னு சொல்றாரு.
அழகியா?
எஸ் எஸ், அழகி.
ஓ, நன்றி.
அட, என்னோட அன்பான சீடர்கள் தனி மணி, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
எங்களை பாருங்க குருஜி, நாங்க பேசுறவர்களுக்கு சாணத்தை எப்படி எரியணும்னு சொல்லும் போது
ரெண்டு பேரும் சேர்ந்து சுவர் மேலேயே விழுந்துட்டோம்.
எங்க கைய பாருங்க, காயமாயிருச்சு.
ரொம்ப வலிக்குது குருவே.
ஒண்ணும் இல்ல தங்கம், சரியா? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. சரி பேஸ் அவர்களே, உங்களுக்கு புரிஞ்சுதா சாணி எப்படி அந்த சுவர் மேல வந்துச்சுன்னு?
மது முதல்ல இடிஞ்ச சுவர் மேல சாணி போடுது, அதுக்கப்புறம் நீங்க அதை நிமித்திடுவீங்க. உங்க ரெண்டு சிஷ்யர்களும் அது மேல விழுந்து ரொம்ப நல்லாவே சாலி கொடுத்தாங்க.
இந்த முட்டாள் எப்படி கட்டுரை எழுத போறான்?
ஹே பாலி, இந்த வீட்டை பார்க்கும்போது நீங்க இங்க தங்குற மாதிரி தெரியலையே.
என்ன? ஏன் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஏன்னா இந்த வீடு ரொம்ப சுத்தமா இருக்கு. பாலி பாலி, நான் சும்மா தமாஷ்க்கு சொன்னேன். நான் வேலை செய்யும் போது அடிக்கடி தமாஷ் பண்ணுவேன்.
தங்கம், விருந்தாளி வந்திருக்காரு, அவருக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வந்து கொடு தங்கம். தங்கம்,
உங்களோட மனைவி பேரு தங்கமா?
இல்ல, வருண்மாலா.
ஓ, வருண்மாலா.
வருண்மாலா, என்னாச்சு வருண்மாலா?
சுவாமி, நீங்க என்ன தங்கம்னு சொன்னீங்க?
ஆ,
இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக நான் எவ்வளவு நாள் காத்திருந்தேன் தெரியுமா? என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க அன்பு வாழ்க்கை முழுக்க கிடைக்கணும்.
என்ன பண்ற நீ? எனக்கு சங்கோஜமா இருக்கு. ரொம்ப மரியாதை இவளுக்கு. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
சரிங்க சுவாமி.
தங்கம் போ, விருந்தாளிக்கு ஏதாவது சாப்பிட தயார் பண்ணி கொண்டு வா.
கொண்டு வரேன் சுவாமி.
ஆ.
நாம இப்ப ஆரம்பிக்கலாம். எனக்கு நீங்க எல்லாரும் கொல்லணும்.
ஆ? கொல்லணுமா? ஏன் கொல்லணும்? நீங்க எங்களோட விருந்தாளி, நாங்க எப்படி உங்களை கொல்ல முடியும்?
இப்ப நீங்க என்கிட்ட கொல்லலைன்னா நான் எப்படி எழுத முடியும்?
ஆ.
குருவே, கொல்லணும் இல்ல சொல்லணும்.
ஓ,
ஓ ஆமா ஆமா. ஓ சொல்லுங்க, உங்களோட வழக்க பழக்கத்தை சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
வழக்க பழக்கம் இல்ல, பழக்க வழக்கம்.
ஓ பழக்க வழக்கம் சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
நான் நின்னுகிட்டே சொல்றேன். அரசவையில ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்ல.
பால்டி, நீங்க நின்னுட்டு பேசினா உங்களை நிமிர்ந்து பார்த்து என்னோட காலத்தை வலி அடிக்கும். உட்காருங்க.
குருவே, பேசவர்கள் தான் அவ்வளவு சொல்றாரு. உட்காருங்க உட்காருங்க.
இல்ல இல்ல குருஜி, உங்களுக்கு எப்போதும் பிடிச்ச மாதிரி தரையிலேயே உட்காருங்க.
எங்களோட குருஜிக்கு எங்க மேல நிறைய பாசம். எங்களை மேல உட்கார வச்சுட்டு அவரு எப்பவுமே கீழே தான் உட்காருவாரு. ரொம்ப நல்லவரு.
எங்க குருஜிக்கு பணிவு ரொம்பவும் அதிகம்.
பால்டி உட்காருங்க. இதை பார்த்து பால்டி மலம் கழிக்கிற மாதிரி இருக்கு.
என்னால இது முடியும்னு நினைக்கிறியா? கண்டிப்பா. உன் மேல நம்பிக்கை வை. நீ தான் இதுக்கு முன்னாடி மகாராணி திருமலம்பா செஞ்ச சாப்பாட்டையே சாப்பிட்டிருக்கியே, அப்போ இதையும் உன்னால செய்ய முடியும். அது அவ எப்பவும் என்கிட்ட உங்களுக்காகவே பிரத்யேகமா செஞ்ச சாப்பாடுன்னு சொல்லுவா. அவ என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் என்னால சாப்பிட முடியாது. என்ன ஆனாலும் உன் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. எவ்வளவு பலசாலிகள் எதிரிகள் கூட சண்டை போட்டிருக்க, ஆனா நான் எந்த எதிரியையும் வெட்டினதில்ல. நான் ஒரு பூசணிக்காய் வெண்டைக்காயை கூட வெட்டினது கிடையாது. உனக்கு அந்த பேசி எழுதுற புத்தகத்துல உன்னோட பேர் இடம் பெறணுமா இல்ல வேண்டாமா? ஆ கண்டிப்பா இடம் பெறணும். அப்புறம் அந்த பிரத்யேக சாப்பாடு இல்ல வேண்டாம் வேண்டாம். மகாராணி திருமலம்பா செய்யற சாப்பாடெல்லாம் ரொம்ப மோசமாவும் வாயிலேயே வைக்க முடியாத அளவுக்கு இருக்கு. நான் கண்டிப்பா சொல்றேன், என்னால அதை சாப்பிட முடியாது. ம், அப்ப எதிர்த்து சண்டை போட முடியலன்னா எப்படி பாதுகாக்கப்படணும்னு யோசிக்கணும். அங்க பாரு, பூந்தொட்டி. பூந்தொட்டியா? ஆமா. இப்ப பார்த்தேன்னா இந்த பூந்தொட்டிய கடவுள் கண்டுபிடிச்சதே உன்னை காப்பாத்துறதுக்காக தான். என்ன காப்பாத்தவா? எனக்கு புரிஞ்சுது. அந்த பூந்தொட்டியை என் பக்கத்திலேயே வச்சுக்க போறேன். சரியான சமயம் வரும்போது அந்த பிரத்யேக சாப்பாட்டை அதுக்குள்ள போட்டுறேன்.
பால்டி, நீங்க என்னைக்கு பிறந்தீங்கன்னு சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
ஆ ஆ
அதாவது வருஷத்திலேயே ரொம்ப இருட்டான அமாவாசை அன்னைக்கு எங்க குரு பிறந்தாரு.
என்ன சத்தம் அது?
அது வந்து தனிச்சாரியோட கன்னத்துல கொசு உக்காந்துருந்தது.
செத்துருச்சா?
விரட்டி விட்டுட்டேன்.
ஓ, விஜயநகரில் இருக்கிற கொசுவெல்லாம் ரொம்பவே சத்தம் எழுப்புது.
ஆ,
நான் அது எழுதிக்கிறேன்.
வா வருண்மாலா, வா, குடு. ஆ,
இங்க பாருங்க பேசவர்களே, எங்களோட குருஜி அவரோட புனிதமான கையாலேயே எல்லா நாள் மாதிரியும் இன்னைக்கு எங்களுக்கு சாப்பிட கொடுப்பாரு.
நானா? அப் நான் நான் எப்படி செய்ய முடியும்? தனிச்சாரியா, மணிச்சாரியா?
குருவே, மறந்துட்டீங்களா? நீங்க தானே சொன்னீங்க உங்க கையால உணவளிக்கிறேன்னு, குரு சிஷ்யன் உறவை பலப்படுத்துறேன்னு. மறந்துட்டீங்களா?
நான் எப்ப சொன்னேன்?
ஆ, அற்புதம் அற்புதம் பால்டி.
ஆ, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு.
ஞாபகம் வந்துருச்சுல குருஜி, சாப்பாடு அவங்க கையாலேயே கொடுங்க.
தாமதிக்காதீங்க குருவே, சீக்கிரம் கொடுங்க.
கண்டிப்பா கொடுக்கறேன். இந்தாங்க, இதை பிடிங்க. ஆ. என் அன்பான சிஷ்யர்களா, சாப்பிடுங்க. பிஎஸ் அவர்களே, நீங்களும் சாப்பிடுங்க. இல்லைன்னா என்னோட சிஷ்யர்கள் ஆசையோட மொத்த சாப்பாட்டையும் சாப்பிட்டு தீத்துருவாங்க.
நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதனால எனக்கு வேண்டாம். நீங்க எல்லாருமே சாப்பாடுங்க.
குருவே, அவர் பாட சொல்றாரு உங்களை. ஒரு சிவன் பாட்டா பாடி விடுங்க.
முட்டாள்களா, அவரு சாப்பிட சொல்றாரு.
அப்படின்னா குருஜி உங்க அன்பான சிஷ்யர்களுக்கு இப்ப சாப்பாடை ஊட்டி விடுங்க.
கண்டிப்பா. பிஎஸ் அவர்களே, இதுக்கு பேர் தான் குரு சிஷ்யன் உறவு முறை. நீங்க எழுதுங்க, நான் இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறேன்.
மறுபடியும் கொசு அடிச்சிங்களா?
விரட்டி விட்டேன், விரட்டி விட்டேன்.
ஓ பால்டி, உங்களோட தங்கச்சி கூப்பிட்டீங்க.
சொல்லுங்க.
உங்க ரெண்டு பேரை பற்றியும் நான் எழுதுறேன்.
அவங்க பக்கத்துலலாம் வந்து நிக்க மாட்டாங்க, தூரமா தான் நிப்பாங்க, தூரமா.
எங்க தான் இருக்காங்க உங்களோட கர்ம சட்னி?
கர்ம சட்னியா? இல்ல பிஎஸ் அவர்களே, தர்ம பத்தினி.
ஆ,
தங்கம்,
ஆ?
பக்கத்துல வா.
ஐ, என்னாச்சு அவங்களுக்கு?
வருண்மாலா, என்ன என்னாச்சு வருண்மாலா? தங்கம், உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
குருஜி குருஜி குருஜி, இப்ப அம்மாவை நீங்க தங்கன்னு கூப்பிடாதீங்க, அவங்க மயக்கத்துல இருந்து தெளியவே மாட்டாங்க.
பி எஸ் அவர்களே, நீங்க என்ன எழுதுறீங்க?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. உங்களோட தங்கத்தை நீங்க பாத்துக்கலன்னா நான் போயிடுவேன்.
இருங்க இருங்க.
இதை எடுத்துக்கிறேன்.
பி எஸ் அவர்களே இருங்க, பி எஸ் அவர்களே இருங்க, பி எஸ் அவர்களே.
சுவாமி, என்ன மறுபடியும் தங்கம்னு சொல்லுங்க சுவாமி.
என் காலை விடு. தங்கம் தங்கம் தங்கம். பி எஸ் கிளம்பிட்டாரு. நான் போர்ச்சுகீசிய பெண் சிஷ்யர்களுக்கு எங்க போவேன்?
மகாராஜா, நீங்க சாப்பிட எங்க உட்கார போறீங்க?
நான் இங்க தானே தினமும் உட்காருவேன்.
கண்டிப்பாவா?
ஆமா.
இந்த பூ இந்த பூந்தொட்டியை யார் இங்க வச்சது மகாராஜா?
அது வந்து மகாராணி சின்னாதேவி, அந்த பூந்தொட்டி அங்கேயே இருக்கட்டுமே, அதுதான் என்னை காப்பாத்த போகுது.
என்ன?
அது வந்து எனக்கு பூந்தொட்டினா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் என் கூடவே வச்சுக்க ஆசைப்படுறேன் சாப்பிடும்போது.
அப்படியா? அப்ப சரி.
மகாராணி சின்னாதேவி, இன்னைக்கு ஒரு பெரிய விருந்தாளி வராங்க. நீங்களே சமைச்சிருக்கலாம்ல, எதுக்காக இன்னைக்கு உங்களோட பொறுப்ப மகாராணி திருமலம்பா கொடுத்தீங்க?
மகாராஜா, எனக்கு செய்யறதுக்கு வேற வேலை இருந்தது.
அப்படி வேற என்ன வேலை?
வந்துட்டியா? இங்க வச்சிரு. ஆ,
இந்த பூவெல்லாம்
ஆரத்தி தட்டை கொண்டு வா.
மகாராணி சின்னாதேவி என்ன செய்யறீங்க?
மகாராஜா, உங்களை பார்க்க விருந்தாளி வந்திருக்காங்க.
அவரை உள்ள வர சொல்லுங்க.
மகாராஜா வாங்க வாங்க, என் கூட வாங்க மகாராஜா, வாங்க.
அட மகாராணி, என்ன பண்றீங்க?
வரட்டும், வாங்க மகாராஜா, உட்காருங்க. ஒரு நிமிஷம் மகாராஜா, உங்க காலை காட்டுங்க.
ஆனா இதெல்லாம் எதுக்கு?
மகாராஜா, உங்க பாதத்தை கழுவுறதுனால என் கடமையை தான் நான் செய்யறேன், என்ன செய்ய விடுங்க.
என்ன கடமையா?
மகாராஜா, எனக்கு என்ன ஆசைன்னா, அந்த பேஸ் இருக்கார்ல, அவரோட புத்தகத்துல என்னை பத்தி எழுதும் போது நான் என்னோட கணவருக்கு எவ்வளவு உன்னதமான மனைவின்னு எழுதணும்.
அப்படியா? அப்ப சரி. வந்துட்டாரு. வணக்கம் மகாராணி சின்னாதேவி. நீங்க சொன்ன மாதிரி உங்க பேரை புத்தகத்துல எழுதிட்டார் போல. மகாராணி சின்னாதேவி.
மகாராணி சின்னாதேவி.
வெறும் சின்னதேவி மட்டும் இல்ல, மகாராஜாவோட அன்பு ராணி மகாராணி சின்னதேவி.
முடிஞ்சுதா?
முடிஞ்சது மகாராஜா.
ஆ சரி. ஆ நீங்க உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க?
எனக்கு இங்க வந்ததுல மச்சினிச்சி.
அட கடவுளே!
அவரு என்ன சொல்ல வர்றாருன்னா, அது வந்து மகிழ்ச்சியா?
எஸ் எஸ், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஹாப்பி.
உங்களோட எழுத்து பணியெல்லாம் இங்க எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுது. விஜயநகரத்துல எல்லா வீதிகள்லையும் பௌத்தம் தான்.
நீங்க சொல்ல வர்றது அற்புதமா?
எஸ் எஸ், அற்புதம் அற்புதம். நீங்க சொன்ன மாதிரி நான் குருகண்டல் வீட்டுக்கு போனேன்.
குரு கண்டாலா?
அவரு குரு கண்டால் இல்ல, ராஜகுரு, ராஜகுரு தத்தாச்சாரியா.
ஆமா ஆமா, ஆச்சார் ஆச்சார், அதுதான் நான் நோட் பண்ணிருக்கேன், என் நோட்ஸ்ல இருக்கு.
ஆ சரி சரி.